அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். எங்கு தோண்டினாலும் பகவன் புத்தர் சிலைகள் காண கிடைக்கிறது என்ற இனிய செய்தி நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. மேலும் பல்வேறு இடங்களிலும் தலங்களிலும் பகவன் புத்தரின் சிலைகளை வடிவங்களாக ஆக்கப்பட்டு வேறு கடவுளர்களின் பெயர்கள் புத்தருக்கு வைக்கப்பட்டு அவர்களது வழிமுறைகளிலே அடையாளங்களை வைத்து பூசைகளும் புனஸ்காரங்களும் நடைபெற்று மரபு வழியாக புத்தரை மாற்றி பல்வேறு வழிகளில் வணங்கி வருகின்றனர். கிடைத்த சிலைகளை வைத்து கிடைக்காத சிலைகள் ஆயிரம் ஆயிரம் என்று வரலாறு சொல்கிறது, பதிவுகள் சொல்கிறது. பல சிலைகளில் புத்தரின் தலைகள் காணாமை போல் உடல் மட்டும் கிடைக்கிறது. பல இடங்களிலே உடல் காணாமல் போய் தலை மட்டும் கிடக்கிறது. வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் இதற்கான காரணங்கள் தெரியும். ஆனால் தற்பொழுது நடக்கின்ற சூழ்நிலையிலே சில இடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு புத்தர் சிலைகளோ புத்த விகார்களோ இருந்த இடமே தெரியாமல் அவைகள் அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கின்றன. சில சிதிங்கள் சிதிலங்கள் மட்டுமே கிடைக்கின்றன. இதுபோன்ற தருணங்களில் தனியாரோ அல்லது அரசோ அல்லது அறநிலையத்துறையோ அந்த இடத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்தால் இனி வரும் காலங்களில் அதனுடைய பூர்வீக தன்மையை ஆராய்ச்சி செய்து அந்த விகாரோ ஆலயமோ யாருக்கு சொந்தமானதாக இருந்தது என்பதனை ஆய்வுக்கு உட்படுத்திய பிறகே கட்டுமான பணிகளுக்கு முடிவுகள் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். பெரும்பாலும் பௌத்த விகார்கள் அழிக்கப்பட்டு பகவான் புத்தருடைய சிலைகள் சிதிலமடைய வைத்து அந்த இடங்களை மற்றவர்கள் அனைவரும் ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றனர். இனியாவது இப்படி ஆய்வுக்கு உட்படுத்தி முடிவெடுக்க வேண்டும் என்ற முற்போக்கு சிந்தனையை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதேபோல சென்னை மியூசியம் மிக சிறப்பான ஒரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பழமையான ஒரு மியூசியம். அந்த அருங்காட்சியகத்தில் இந்து மதத்தில் இருக்கின்ற ஆறு வழிகளைச் சேர்ந்த கடவுள்களின் சிலைகள் கிடைக்க இருக்கின்றன. அவைகளெல்லாம் மரியாதைக்கு உரியவைகளாக பீடங்கள் அமைக்கப்பட்டு அமர்த்தப்பட்டு இருக்கின்றன. உலகத்திற்கே அறிவு ஒளியை தந்த பகவன் புத்தரின் சிலைகள் மட்டும் சென்னை மியூசியத்தில் ஆங்காங்கே கிடக்கிறது, கீழே கிடக்கிறது, பராமரிப்பில்லாமல் கிடக்கிறது, மரியாதையற்று கிடக்கிறது. அந்த சிலைகளுக்கு மேடை அமைத்து பகவன் புத்தருக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை என்ற வேதனையோடு இதனை நான் பதிவு செய்கிறேன். இதை கண்ணுறும் அரசாங்கமும் அதிகாரிகளும் பகவன் புத்தர் சிலைகளுக்குரிய மாண்பை பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை மாண்புமிகு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அருங்காட்சியக நிர்வாகத்திற்கும் இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன். அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் பாசறைக்காக அபயம் ஏ என் லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.